எல்லோரும் கொடுத்திருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. எல்லோருக்கும் வணக்கம். 2 கிழமைக்கு முதல் அப்பா வந்து, Supprasanna ஒரு நிகழ்ச்சி வருது, அதுல நீ ஒரு speech கொண்ட, என்னத்தை பற்றி என்று நான் கேட்டேன். உன் அம்பிஷன் என்ன, உனக்கு என்னவா வர விருப்பம், அதை பற்றி பேசுண்ட. நானும் சரி என்று. அம்மா சொன்னா, Supprasanna பேசுறதுக்கிட்ட முதல்ல போய் speech எழுது. நான் நல்ல விலாசமா போய் my ambition அந்த தலைப்பை போட்டேன். அப்பா எட்டி பார்த்து சொன்னார், இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னு. My ambition தலைப்புலயே பிரச்சனை தொடங்கிட்டு இருந்தா மிச்சம் அப்படியோ இப்பவே கண்ணை கட்டுதே. நான் my ambition என்னன்னு யோசிச்சு கொண்டே மேலே பார்த்தேன். மேலே பார்த்தோன்னு ஞாபகம் வந்துச்சு, எனக்கு ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளனாகி வானத்துக்கும் நரகங்களுக்கும் கிரகங்களுக்கும் போகணுமென்று கனகாலமா ஆசை. அப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா எனக்கு மேலே போகணும்னு ஆசையா இருக்குப்பா. அதுக்கு அப்பா, Supprasanna எல்லாரும் ஒரு நாளைக்கு மேலதான் போவாங்க, நீ இப்ப அவசரப்படாத. இல்லையப்பா, நான் நாசாக்கு போக போறேன் என்று சொன்னேன். அடுப்படிக்கு இருந்த அம்மா கரண்டியோட ஓடி வந்தாங்க. என்னப்பா சொல்றான் இவன், நாசமா போறான். அப்பா அம்மாக்கு விளங்கப்படுத்தினார். அம்மா சொன்னா, அதானே பார்த்தேன், உன் பேர் Supprasanna தானே, அதே மாதிரி ஏதாவது ஒரு சூப்பரான ஐடியாவை யோசி. சூப்பர்மேன் கார்ட்டூன் படங்கள் எல்லாம் பார்த்தா எனக்கு வளர்ந்து சூப்பர்மேனா வரணும்னு ஆசை வரும். இதை போய் நான் அப்பாட்ட சொன்னேன். அதுக்கு அப்பா, சாதாரண மேனெல்லாம் உள்ளுக்கு போட்டிருக்க உடுப்ப சூப்பர்மேன் வெளியில போடுவார், நீ அப்படி போடுவியோ? அப்ப பேட்மேன் ஆயாவது வரலாமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், பேட்ஸ்மேன் வேற பேட்மேன் வேற. பேட்மேன் கருப்பு குடத்துணியை கழுத்துல போட்டுக்கொண்டு இரவிரவா தெரியும், உனக்கு இரவு 8 மணிக்கே நித்திர வந்தோம்.
காலமா 10 மணிக்கு தான் ஒழும்புவார்.
சாப்பிடுங்க.
அப்போ உன்னால் எப்படி பேட்மேன் ஆக முடியும் என்று அப்பா என்னையும் அழைக்கிறார்.
வர போகிறீங்களா மாமாட்ட?
அதுவும் இம்பாசிபிள் ஆயிடுச்சு. மிஷன் இம்பாசிபிள், ஜேம்ஸ் பாண்ட் படங்களை பார்த்தா எனக்கு ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட் ஆகணும், குற்றங்களை துப்பறியணும் என்று ஆசை வரும். ஜக்கி சான் படங்களை பார்த்தா நல்ல முஷ்பாத்தியான வேலையெல்லாம் செஞ்சு ஆக்களை காப்பாற்றணும் போல இருக்கும். ஜட்லி இந்த படங்களை பார்த்தா வில்லன்களை சட்னி செய்யணும் போல இருக்கும். உங்களுக்கு எல்லாம் அந்த கதை சிரிப்பா இருக்கு, ஆனா எந்த பிரச்சனை எனக்கு. நான் என்ன செய்ய வலிக்கிட்டாலும் வேண்டாம், கவனம், பார்த்து வளர்ந்த அப்புறம் செய்யலாம் என்றுதான் சொல்லுவேன். நான் நல்ல புள்ளையா நடக்கணும். ஆனா சார்லி சாப்ளின் இப்படி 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 நடக்கிறத பார்த்து அவே விழுந்து விழுந்து சிரிக்கிறேன். இவன் இந்த கதையில கேட்டா ஓட்டச்சில டேங்கில தண்ணியை விட்டு குதிக்கணும் போல இருக்கு. தண்ணி என்ற ஞாபகம் வந்துச்சு. நான் 2 மாசமா நீச்சல் பழக போய் கொண்டு இருக்கிறேன். Awesome experience. அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா நான் நீச்சல்ல ஒரு பெரிய வீரனாகி நிறைய சாகசம் எல்லாம் செய்யணும் போல இருக்கு. அதுக்கு அப்பா, Supprasanna, இந்த நீச்சல் எல்லாம் சும்மா, சம்சார சாகரம் ஒன்று இருக்கு, அதுல நீந்துதான் பெரிய விஷயம். சாகரமண்டா என்ன தெரியும், சாகரமண்டா அப்பா அந்த தமிழ் சொல்லலுக்கு மீனிங் கண்டுபிடிச்சே அந்த லைஃப் போயிடும் போல. எல்லாத்தையும் யோசிச்சு எனக்கு தலைவலியும் வந்துச்சு. அப்பா அம்மா வந்து தலைக்கு நிறைய எண்ணெய் வச்சு விட்டு சொன்னா, நீ ஒரு ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்பா போல இருந்தா காணும். அப்பாக்கு நாரி பிடிக்கு இருக்கவே கஷ்டப்படும். நான் அப்படி அப்பா போல இருக்கிறது ரெண்டோட தான் ஞாபகம் வந்துச்சு. அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா நீங்க சின்ன வயசுல இருக்க உங்களோட அம்பிஷன் என்னன்னு. அப்பாவுக்கு பத்தி கொண்டு வந்தேன். அப்பா சொன்னார், Supprasanna இப்போ வரைக்கும் speech எல்லாம் இருக்கட்டும், நீ பேசாம போய் படு. நானும் போய் படுத்துட்டேன். நல்ல நித்திரை, நித்திரையில கனவு, கனவுல கடவுள். கடவுள் வந்து என்னை அன்பா பார்த்து என் தலையை ஆதரவா தடவி விட்டார். டக்குண்டு கையெடுத்து, Supprasanna ஏண்டா இவ்வளவு ஒன்னையா வச்ச என்று கேட்டார். எனக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு என்ன பிரச்சனை? நான் இந்த கதையை சொன்னேன். அவர் கேட்டுட்டு சொன்ன, Supprasanna நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, உன்னோட பேர்லயே உன்னோட கேள்விக்கு பதில் இருக்கு. உன்னோட பேர் இந்த அர்த்தம் சந்தோஷமா இருப்பவன் சந்தோஷம் கொடுப்பவன். அதே மாதிரி நீயும் சந்தோஷமா இரு, மற்றவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடு. So don't worry, be happy.
யார் சொல்லுவாரு? யாரு சொல்லுவாரு?